ஓசான் நிறுவன உரிமையாளர் அவர்கள் இப்பொழுது பொங்கல் அரிசியை இடுகின்றார். அகரம் மொழிபெயர்ப்பு சேவை உரிமையாளர் அகரம் நிசா அவர்கள் இப்பொழுது சின்ன கோகுலன் அவர்கள் தனது சிறிய கரங்களினால் இங்கே பொங்கல் அரிசியை இடுகின்றார். அவருக்கு எமது வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பொறுங்க பொறுங்க பொறுங்க. இப்பொழுது மார்ஷே
கபே பாரத் நிறுவன சார்பாக இங்கே பொங்கல் அரிசி இடுகின்றார்கள். அக்கா கடை சார்பில் அவர்கள் இங்கே திருமதி முரளி அவர்கள் அரிசியை இட்டிருக்கின்றார். அவருக்கு எமது நன்றிகள். எம் பி ராஜா நிறுவன உரிமையாளர் இப்பொழுது தனது கரங்களினால் இங்கே அரிசியை இடுகின்றார்.
Tous les propriétaires du quartier, un après l'autre, viennent mettre le riz dans le pot.
Vishnu cafe நிறுவனர் அவர்கள் இப்பொழுது அடுத்ததாக அடுத்ததாக இந்த தமிழர் திருநாள் அக்கா கடை முரளி அவர்கள் வர்த்தக சங்கத்தினுடைய செயலாளர். அடுத்ததாக இந்த நிகழ்விலே சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற ஃபாதர் மதன்ராஜ் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். இந்த நிகழ்வு மதங்களை கடந்த ஒரு பண்பாட்டு நிகழ்வு என்ற அடிப்படையிலே ஃபாதர் அவர்களும் ஒரு படி அரிசி என்று இட்டுக் கொண்டிருக்கின்றார்.
Nous avons le plaisir, nous avons le plaisir d'accueillir le prêtre Madan Raj de la communauté catholique de France.
கலைஞர்கள் சார்பிலே திரு பராண்ணா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து சமூக செயற்பாட்டாளர் திரு விக்டர் அவர்கள் இப்பொழுது ஓகே இந்த நிகழ்விலே இன்று சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற ஃபாதர் அவர்கள் உங்களுடைய ஒரு சிறு உங்கள் கருத்து பகிர்வு.
மங்களம் நிறுவனர் பரமேஸ் அவர்கள், வர்த்தக சங்க நிர்வாக உறுப்பினர். இப்பொழுது இந்த நிகழ்விலே சிறப்பு அதிதியாக கலந்து கொண்ட ஃபாதர் மதன்ராஜ் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள். இப்பொழுது கலைஞர்கள் சார்பிலே இந்திரன் அவர்களும். ஃபாதர் வாங்க இதுல. ரைட், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இன்றைய நாளிலே லாச்சப்பல் வர்த்தக சங்க உரிமையாளர்கள் யாவரும் ஒன்றாக இணைந்து இப்பகுதியிலே மூன்றாவது தடவையாக எம் தமிழருடைய பாரம்பரிய அடையாளமாகிய பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழுகின்ற இந்த புனிதமான நாளில்.